அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எயிட்டி டேஸ் பிளானில் உள்ள டே மூன்றிற்கான தேர்வு நடைபெற உள்ளது. அதற்கான சிலபஸ் வந்து முகலாயர்கள். அனைவரும் தேர்வு எழுதி கொள்ளுங்கள். இதற்கு முன்பு இரண்டு தேர்வு நடைபெற்றது. அந்த தேர்வு எழுதி கொள்ளாதவர்கள் தேர்வு எழுதி கொள்ளுங்கள். இந்த தேர்விற்கான கொஸ்டின் பேப்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. அது கூகுள் ஃபார்ம் வடிவில் உள்ளது. அனைவரும் தேர்வு எழுதி உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட் பாக்ஸில் போட வேண்டும். நாளைக்கு எட்டாம் வாரத்திற்கான வீக்லி டெஸ்ட் நடைபெற உள்ளது. அனைவரும் அந்த தேர்வையும் எழுதி கொள்ளுங்கள். அந்த தேர்வு சரியாக காலை பத்து மணிக்கு நடைபெறும். அந்த தேர்வை எழுதி கொள்ள டெலிகிராம் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். அனைவரும் தேர்வு கட்டாயமாக எழுத வேண்டும். உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்கள். நன்றி.